வித்யா.
என்னம்மா?
எம்மாடி, பால் ஊத்தின காசு வாங்கிட்டியாம்மா?
ஆ வாங்கியாச்சுமா. ஏன்?
இல்லைம்மா, இன்னைக்கு குழுவுக்கு பணம் கட்டணும். அதான் கையில் சுத்தமாக காசு இல்லை. அன்னைக்கு வேற நகை வேற வச்சுட்டு வந்தோம்ல, அதையும் மீட்கணும்னு உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இன்னும் உங்கள் அப்பாவுக்கு சம்பளம் போடலையாம்மா. அதான் காசு கொடுத்தீங்கன்னா அந்த குழுவுக்கும் அந்த நகைக்கும் வட்டியை கட்டி விட்டுருவேன்.
எவ்வளோம்மா?
குழுவுக்கு ரெண்டாயிரம் கட்டணுமா. நகைக்கு தொள்ளாயிரம் ரூபாயோ ஆயிரத்தி முந்நூறுவாயோ என்னமோ சொன்னாங்க.
ஆ, சரிம்மா, அங்கே சாமி படத்துக்கு பின்னாடி வச்சுருக்கேன் பாருங்க, எடுத்துக்கோங்க.
உனக்கு எதுவும் செலவு இருக்காமா?
எனக்கு என்னம்மா செலவு இருக்குது? எனக்கு எந்த செலவும் இல்லை.
மாட்டுக்கு எதுவும் வாங்கணும் வைக்கணும்னா?
பார்த்துக்கலாம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பால் ஊத்துறல, அதில் எதுவும் வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க.
சரிம்மா, இந்த வாரம் சம்பளம் வாங்கி கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் ஊட்டிக்கு வேற போனோம்ல, அதான் வேலை ஒன்றும் இல்லை, கையிலையும் காசு இல்லை, அதான் வாங்குறேன். இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன்.
அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க? அது நம்ம பணம்மா, லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. சம்பளம் வாங்கி கொடுக்குறாங்களாம்மா, நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேணாம், எடுத்துக்கோங்க போங்க.
இல்லைம்மா, முதல்ல மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. நீயும் சம்பாரிச்சு ஒரு பத்தஞ்சு சேர்த்து வச்சுக்கணும்ல. அப்போத்தான் நாளை பின்ன கல்யாணம்னு ஒன்று ஆணுச்சுன்னா கேட்பாங்கல்ல, புள்ள மாடு வைக்குது அப்படி இப்படின்றீங்க, ஆனால் கையில் பத்து காசு இல்லைன்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதுக்காகத்தான்.
சப்பா ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்போதாம்மா நான் நிம்மதியாக இருக்கேன். கல்யாணம் கல்யாணம்னு மறுபடியும் அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்கம்மா, தயவு செஞ்சு அதை மட்டும் ஞாபகமே படுத்தாதீங்க. இப்போதான் அந்த பாதாள குழியிலேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், மறுபடியும் போய் என்னை அதில் தள்ளிடாதீங்க.
என்னடி இப்படி பேசுற? அப்புறம் காலம் முழுக்க நீ எங்க கூடயேவா இருக்க போற? நானும் உங்க அப்பனும் என்ன காலம் முழுக்க உனக்கு துணைக்க வர போறோம்? உனக்குன்னு துணைக்க ஆள் வேணும்ல.
அம்மா தயவு செஞ்சு சொல்கிறேம்மா, காலம் முழுக்க நீயும் அப்பாவும் எனக்கு துணையாக இருந்தால் போதும், வேறு எந்த உறவும் எனக்கு தேவையே இல்லைம்மா. அப்படி எதுவும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க வரைக்கும் நான் இருக்கேன். நீங்கள் போனதுக்கப்புறம் நானும் இப்போ உங்கள் கூடயே வந்துடுறேன், போதுமா?
அடி கழுத, அடிச்சனா வையி, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
வலிக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு என்ன அந்த மாதிரி சொல்கிறீங்க? ஏற்கனவே நிறைய அனுபவிச்சிட்டேம்மா, மறுபடியும் போய் அதில் விழுவேன்னு நீ நினைக்கிறியா என்ன? வேண்டாம்மா, எனக்கு கல்யாணமே. நீங்களும் அப்பாவும் மட்டும் போதுமா. இந்த உலகத்தில் உண்மையான அன்பு நீங்கள் ரெண்டு பேரும் தானே புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இனி எதுக்குமா மூணாவதா ஒரு அன்பு? போதுமா. ஒரு தப்புனாலேயே இத்தனை நாள் அழ வச்சுட்டேன் அப்பா அம்மாவை. மறுபடியும் இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு மறுபடியும் அதுலேயும் பல கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. வேணாம் சாமி, எதுவுமே வேண்டாம். அப்பா அம்மா இந்த வாயில்லாத ஜீவன்க இது போதும். இதுங்க கிட்ட கிடைக்கிற அன்பு மனுஷங்க கிட்ட என்ன இருக்கா என்ன?
மணி ஆயிடுச்சா? ஐயோ, மணி எத்தனை? ஐயோ, ஏழு ஆயிடுச்சா? இப்போல்லாம் ஏன் எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குதுன்னு தெரியல. சோர்ந்து சோர்ந்து போகுது உடம்பெல்லாம். சரி, ரெண்டு பேரும் பசியோடு இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சு சமைக்கலைன்னா அவ்வளோதான். அப்பனே ஆண்டவா, நீ தான் அருள் புரியணும். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். என்னைக்கு நீ தான் உறுதுணையாக இருக்கணும். சுவாமி. சரி, போய் வேலையை பார்ப்போம். சரி, இதெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சமைக்கிறதுக்கு வேலையை பார்ப்போம். ம், என்னது இது? நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி கரிக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இது, ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு வாரமாகவே வாமிட் வந்துட்டே இருக்கே. இது எதனாலன்னே தெரிய மாட்டேங்குதே. எதனாலன்னு ஒன்றும் தெரியல. அம்மா கிட்ட கேட்கலான்னு பார்த்தா ரெண்டு வாரமாக உனக்கு இப்படி உடம்பு முடியாமல் இருக்கு, உன் புருஷன் ஆஸ்பத்திரி கூட கூட்டிகிட்டு போலையான்னு அது ஒரு மாதிரி பேசும். அவங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி அக்கறையே கிடையாது, வைக்காது, அப்படி இப்படின்னு. யார்கிட்டன்னு போய் கேட்கறது? பேசாட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாமா? ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது? இப்படி சும்மாலாம் நான் வாந்தி எடுத்ததே கிடையாது இதுக்கு முன்னாடி. இதுதான் மொதல் தடவை. அதுவும் ஒரு நாளா ரெண்டு நாளா, ரெண்டு வாரமாக தலையும் வேற சுற்றிட்டே இருக்கு. ம், யார்கிட்ட கேட்கறது? சரி, அப்புறமேட்டுக்கு பத்திரக்காளி அக்கா அவங்களாம் வேலைக்கு வருவாங்களே, அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம்.
மீனா, என்ன எந்திரிச்சிட்டியா? அத நான் கேட்கணும். நீ என்ன ஆளுக்கு முன்னாடி எந்திரிச்சு எதுக்கு துணியெல்லாம் துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறவ? விடிஞ்சதுக்கு அப்புறம் ஆத்தங்கரையில கொண்டு போய் துவைச்சிட்டு வர்றது. நீ எதுக்கு ஒத்தாலா கடந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லடி, தூக்கமே இல்லை. புரண்டு புரண்டு படுத்து எனக்கு தூக்கமே வரலையா. எம்பிட்டு நேரம் படுக்கையில் சும்மா படுத்திருக்குது. அதான் துணியெல்லாம் குவிஞ்சு கிடந்துச்சு, பிள்ளைங்க துணியெல்லாம். அதான் சரி எல்லாரோடையும் எடுத்து துவைச்சு போடுவோன்னு சொல்லிட்டு இந்தா கிணத்துல தண்ணி வாரி எல்லாம் இதெல்லாம் சொ துவைச்சு போட்டேன்.
ஏண்டி அப்புறமேட்டுக்கு நான் போய் ஆத்தங்கரையில துவைச்சுக்குவேன். உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றா? ஊட்டியில தான் ஒரு நிமிஷம் கூட உட்காராம புருஷனுக்கும் பிள்ளைக்கும் ஆக்கி கொட்டி அம்புட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. ஊருக்கு வந்த இடத்துல கம்முன்னு சந்தோஷமா இருப்பியா? அதை விட்டுப்புட்டு அந்த வேலை செய்யறேன் இந்த வேலை செய்யறேன்னு இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறவ.
இதுல என்னடி இருக்கு? நம்ம வீடு, நம்ம செய்யாம வேற யார் செய்வா?
நம்ம வீடு தான், அதுக்குன்னு வந்த இடத்துல கூட இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்க்கணுமா?
யார் வீடா இருந்தா என்னடி, சாப்பிட்ற சோத்துக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்ல.
ஆத்தடியாத்தா, சாப்பிட்ற சோறுக்கு கணக்கு பாக்குறியோ? அப்படின்னு நான் உன் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டுல இருந்தேன்.
அத்தடியாத்தா, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாதுடியம்மா.
சரி சரி, எல்லாம் துவைச்சு போட்டியா இல்ல இன்னும் துணி கிடக்குதா?
எல்லாமே துவைச்சு காய போட்டேன்.
சரி சரி, எதுவும் இருந்துச்சுன்னா வைய, அப்புறமேட்டு கூட போயிட்டு ஆத்தங்கரையில குளிச்சுட்டு துவைச்சிட்டு வருவான். இந்தா காப்பி வச்சுட்டேன், குடி.
சரிடி.
எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
நானா ஒரு நாலு மணிக்கு என்னமோ எந்திரிச்சிருப்பேன்டி.
ஆத்தடியாத்தா, ராத்திரி படுத்ததே பன்னெண்டு மணிக்கு தான், நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டியா?
ம் அதுவும் இல்லாமல் என் புருஷன் அங்கேயே அந்த ஆட்டம் கட்டுவார், எனக்கு அந்த துணி இல்லை இந்த துணி இல்லைன்னு. அதனால தான் எடுத்து அவரோடதையே துவைச்சு போடுவோன்னு பார்த்தேன். அப்புறம் மொத்த துணி எடுத்து துவைச்சு போட்டுருவான், ஒரே வேலையாக முடிஞ்சிரும்ல அப்படின்னு தான் துவைச்சு போட்டேன். சரி சரி.
மாடெல்லாம் எந்த லட்சணத்துல வச்சிருக்காங்க பாரு. நான் இருக்கும்போது சந்தோஷம் இந்த வீட்டுல இருக்கும்போது மாடெல்லாம் கொழு கொழுன்னு இருந்துச்சு. மாடும் குறைஞ்சு போச்சு, உடம்பும் இழைச்சு போச்சு. வளர்த்துருக்கா பாரு என்ன லட்சணத்துலன்னு. எனக்கு மட்டும் பாரு, நேர நேரத்துக்கு பசி வந்துடும். அதை ஆர்டர் பண்ணி திங்கவும், இதை ஆர்டர் பண்ணி திங்கவும், இதை வாங்கி திங்கவும். அப்பாடி அப்பா, முதல்ல இருந்ததுக்கு இப்போ ஒரு சுத்து பெருத்து போய் கிடக்குறா. ஆனா இதுங்கெல்லாம் இழைச்சு போய் கிடக்குது. இதுங்க கூட வீட்டுக்கு புரோசனமா பாலுன்னு ஒண்ணு தருது, கோமியான்னு ஒண்ணு தருது, வீட்டுக்கு தேவையானதுக்கு அளவுக்கு காசை கொடுக்குது. ஆனா அவ என்னத்துக்கு இருக்க அந்த வீட்டுக்கு தின்னே அழைச்சு போடுறாப்பா. இதுல வேற அடுத்தவன் சொத்து காசை போறது, அடுத்தவன் வீட்டுல உத வாங்குறது, இதே ஒரு பொழப்பு.
இல்லடி மீனா, அவன் வந்து அப்படி பேசுறான்றதுக்கோசரம் நான் வந்து பொறுத்து போனேன்னு வச்சுக்கவே, அப்புறம் இவன் நம்ம என்ன பேசினாலும் அமைதியா போவான்னு அவளுக்கு தொக்கா போயிடும். அதனாலதான் நேற்று குத்து குத்துன்னு குத்தி விட்டேன். இல்லைன்னு வச்சுக்கவே ஓவர் திமிரு பிடிச்சிதான் ஆடுவா. பல நாளா அவளை வச்சு வெளுக்கணும்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், முடியல. நேத்து சிக்கனை அத்தை புளி புளின்னு புளிஞ்சு விட்டேன்.
இருந்தாலும் அம்பிட்டு கோவப்படக்கூடாதுடி, ரொம்ப கோவம் உடம்புக்கு ஆகாது, சரியா?
எனக்குமே நேற்று அடிச்சு போட்டேன்னு கொஞ்சம் வருத்தம் தான்.
என்னது இது, நம்ம அக்கா குரல் மாதிரி இருக்கே.
அப்புறம் தாண்டி எனக்கும் தோணுச்சு, ஸோ என்னதான் இருந்தாலும் நம்மளும் கையை நீட்டி இருக்கக்கூடாது. அக்கம் பக்கத்துக்காரவங்க நாளை பின்ன ஏதாவது ஒரு சங்கடம் ஒரு நல்லது கெட்டதுனால நம்ம போய் நிற்கணும். ஏவோ அடிச்சு விட்டோமேன்னு அப்புறம் தாண்டி வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கணும், கொடுத்தாதான் திருந்துவான்னு ஒரு பக்கம்.
நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும்டி.
இவ்வளோ மாதிரி ஆளுக்கெல்லாம் பாம்புக்கு பாலை வாக்குறது ஒன்று, பாசத்தை கொட்டுறது ஒன்று, ரெண்டும் சீரதான் செய்யும்.
ஆமா, நம்ம அக்கா தான். நம்ம அக்கா இங்க வந்திருக்கா. நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஒரு தடவை கூட தோணலையே. அக்கா வந்திருக்கா, இப்பயே போய் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம். அக்காவும் நம்ம மேல கோவமால இருப்பா. அதனாலதானே இங்க வந்து நம்ம வீட்டுக்கு கூட வராம பக்கத்து வீட்டுல இருக்கா. இது தெரியாம நானும் இருந்திருக்கேன் பாரு. அன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு சொத்தை பிரிச்சு கொடுக்கலன்ற கோவத்துலதான் அக்கா இங்க வராம இருக்கான்னு நினைக்கிறேன். நான் தப்பு பண்ணுனேதான்க்கா, அதுக்குன்னு அப்படியெல்லாம் அந்த பிள்ளைங்களை கைவிட்ட மாட்டேன்க்கா. இனிமேலும் நான் பொறுத்திருந்து ஒரு பிரயோஜனமும் இல்ல. இந்த ராட்சசியை எப்படியாவது இங்க இருந்து அனுப்பிட்டு உன்னை பாக்குறதுக்கு நான் வாரேன்க்கா. உன் காலை என் கண்ணீரால ஊத்தி கழுவுனா கூட அதுக்கு ஈடுணையே இல்லக்கா.
இவ்வளோ மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நல்லது நினச்சா அது நமக்கு நல்லதா விடியாதுடி. எவ்வளோ பெரிய கெட்டதை தான் நம்ம தலையில வந்து விடியும்.
சரி சரி விடு விடு. அடுத்து நம்ம என்ன சமைக்கிற வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன வேலைக்கு போறதா இல்லை வீட்லையா?
வேலைக்கா? ஏய் என்னடி?
ஏய் நீ தானடி சொன்ன அங்கே வா, அங்கே வந்துட்டு கூட வேலைக்கு போ, அங்கேயும் இருந்த மாதிரி இருக்கும், கையில் காசும் இருக்கும் அப்படின்னு சொன்னல, அதனால தானடி வந்தேன்.
ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்கு அடிச்சு விட்டேன், உடனே அதை புடிச்சுக்கிட்டே திரிவியா நீ?
அடிச்சு விட்டியா? ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்கிறவ?
ஊருக்கு வந்த இடத்துல சந்தோஷமா ஜாலியா அங்கிட்டு இங்கிட்டு சுத்துனோமா சாப்பிட்டோமா வச்சோமா நிற்பியா, அதை விட்டு விட்டு போறேன் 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 அந்த வேலை பார்க்குறேன் இந்த வேலை பார்க்குறேன்னு.
இப்படியெல்லாம் சொல்லவும் தாண்டி வந்தேன், இங்கே வந்தோடனே அப்படியே மாற்றி பேசுறவ.
சரி சரி போவோம், போதுமா? ம் ஆறிட போது குடி.
ஏண்டி மருமவளே, டாக்டர் என்னை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, புண்ணு கெதிச்சுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி நீ இம்புட்டியும் செஞ்சு வச்சிருக்கனா என்ன அர்த்தம்? இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நான் மொத்தமா போய் சேரணும்னு தான் இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, நிறைய பேரு மாமியார் இருக்கிறதே பிடிக்காம மாமியார் எப்படா போட்டு தள்ளலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல நீயும் ஒருத்தின்னு இப்பதாண்டி அம்மா தெரியுது. என் பையன் இருக்கிற வரைக்கும் நான் அத்தைய தாங்குறேன், தூக்குறேன், ஐயோ அத்தைய நான் நான் அப்படி பார்ப்பேன் இப்படி பார்ப்பேன்ற, கடைசியில இதெல்லாம் வாக்கி என் வாய்க்கு கட்டுப்படுத்த முடியாம இதை நான் சாப்பிடணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் போய் சேரணும், அதுக்கு தானே இதெல்லாம். இம்புட்டு தூரம் நான் காட்டு கத்தி கத்திக்கிட்டு கிடக்குறேன் காக்கா குஞ்சு மாதிரி. ஆனா நீ வாயே திறக்கிறியா? அமுக்குனி கணக்கா இருக்கிற. நல்ல புள்ள வளர்த்து வச்சிருக்காங்கப்பா. சொல்ல சொல்ல காதுல வாங்குற பத்தியா? ஊமக்கள்ளி ஊமக்கள்ளி அப்படியே வாயிலே நங்கு நங்குன்னு குத்தணும். ஒரு உலக்கையா இருந்தாலும் மொத்தமா முழுங்கிட்டு ஏப்ப விட்டுட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரி இருப்பா போல இருக்கே.
அம்மா அம்மா. என்னம்மா? வாமா வந்து சாப்பிடு.
சாப்பிட அப்ப இன்ன வரைக்கும் நமக்கு செய்யல. அவ ஆத்தா கறிக்கு தான் இதெல்லாம் விழுந்து விழுந்து காலையில இருந்து இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும் வாங்கி சமைச்சாளா?
எதுக்குமா இப்பயே சமைச்ச? காலையில ஒரு தோசையோ இல்லை ஒரு இட்லியோ ஊற்றிருக்க வேண்டியதானே? காலையில இப்படியா? அதுவும் இலை நிறைய வச்சிருக்க. இதெல்லாம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? ஏதோ அளவோ சாப்பிடணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்ற கணக்கை இப்படியா அள்ளி வைப்ப? அம்மா உன் மாப்பிள்ளை தான் சொன்னாரு, அத்தை நம்ம அங்கே போனப்ப தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. வீட்டுக்கு வந்த மருமகனை கூட மகனா பார்த்து படத்துக்கு போகிறதுக்கு காசு கொடுக்கறது என்ன, தேவையானதை வாங்கி கொடுக்கறது என்ன, செலவுக்கு கூட மாப்பிள்ளைக்கு காசு கொடுக்கறது என்னன்னு அப்படி தாங்குனாங்க. அந்த அத்தைக்கு நம்ம நல்லா பார்த்துக்கணும் நம்ம வீட்டுக்கு வந்ததுனாலன்னு சொல்லி சீக்கிரம் காலங்காத்தால ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாப்பிடுமா, உனக்காக உன் மாப்பிள்ளை சொன்னதுக்காக செஞ்சிருக்கேன், சாப்பிடு.
படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்ற கதையா நான் பெத்ததேல இப்படி இருக்குது. பெத்த தாயி இங்கே கறி கஞ்சி சாப்பிட முடியாம நாக்கு செத்து போய் கிடக்கறா, வெறும் கஞ்சி தண்ணியை குடிச்சுக்கிட்டு. ஆனா இவன் வீட்டுக்கு வந்த மாமியார் காரிக்கு இம்புட்டியும் வந்து ஆக்கி போடணும்னு சொல்லியிருக்கானா, அவன் எம்புட்டு பெரிய எகத்தாளம் பிடிச்சவனா இருந்திருப்பான். இதுதான் இவனை தாங்குற லட்சணமா? ஆஸ்பத்திரியில வச்சு கதறினானே, என் அம்மா இப்படி, என் அம்மா அப்படி, என் அம்மா விட்டுட்டு இருக்க முடியாது, கிழிக்க முடியாதுன்னா இன்னைக்கு மாமியார் காரிக்கு இம்புட்டு விருந்து வைக்கிறாங்க, விருந்தோம்பல் செய்யறாங்க. என்னத்த சொல்றது, என்னத்த சொக்குப்பொடி போட்டு மாத்தினாலோ படுபாவி.
எம்மாடி இம்புட்டியும் சாப்பிட முடியாதுமா, கொஞ்சம் எடுத்து வை, நீ கூட அப்புறம் சாப்பிட்டுக்குவ. மா நீ சாப்பிட்டு வைமா, நீ சாப்பிட்டது போக மிச்ச மீதியை நான் சாப்பிட்டுக்கிறேன். நிறைய பேத்துக்கு எவ்வளவோ நாக்குக்கு ருசியா ஒன்னத்தையே ஆக்கி போட்டிருக்கேன். அவங்களே சாப்பிட்டுப்புட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கும்போது உனக்கு என்னம்மா, நீ சாப்பிடுமா, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா சாப்பிடு.
பாத்தியா எகத்தாளம் பிடிச்ச கழுதைய?
சொன்னா கேட்க மாட்டேன், நீ வந்து உட்காரு வா.
எம்மாடி, சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் போட்டு கொடுக்கலையா? கஞ்சி வச்சிருக்கேம்மா, கஞ்சியை ஊத்தி தான் கொடுக்கணும். எம்மாடி, இதுல ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து போட்டு கொடுமா, வெறும் கஞ்சியை குடிக்க முடியுமாமா? அம்மா நீ வேற, கறி கஞ்சியை டாக்டரு கண்ணில் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதை இதுன்னு சாப்பிட்டு என் மாமியார் பட்டுன்னு இது போயிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் தானே மாமியார் இழந்துக்கிட்டு கிடக்கணும். அதனால் அவங்களுக்கு ராத்திரி வச்ச கஞ்சியை சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதையே அவங்க குடிச்சுவாங்க. நீ சாப்பிடுமா.
இது ராத்திரி வச்ச கஞ்சா?
ஆமா அத்தை, நீங்கள் தானே சாப்பாடெல்லாம் வீண் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் அத்தை சோறெல்லாம் வீண் பண்ணக்கூடாது, இந்த சோத்துக்காக எவ்வளவோ பேர் எம்புட்டோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ராத்திரி வச்ச கஞ்சியை சூடு பண்ணி வச்சுருக்கேன், குடிங்க. மதியானத்துக்கு புது கஞ்சி வச்சுக்கலாம்.
திமிரு பிடிச்சவ ஆணவத்தில் ஆடுறாளே, இவள அழியறதுக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கா.
என்னம்மா பார்த்துக்கிட்டே இருக்க, சாப்பிடுமா, நல்லா அள்ளி வள்ளு வதக்கணும் சாப்பிடு. என்னங்க அத்தை, கஞ்சி வச்சுட்டு வந்திருக்கேன், குடிங்க.
சரி, நான் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது இப்படி ஆக்கி சாப்பிட்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லையா?
மனசாட்சின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அத்தை எங்கள் அம்மா எங்களுக்கு அம்பிட்டு செஞ்சாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு உங்கள் பையன்தான் சொன்னார், நான் ஒன்றும் சொல்லலை.
ராட்சசி ராட்சசி.
சம்மந்தியம்மா ரெண்டு பீஸு சாப்பிட்றது
கொடுத்தா நல்லா தான் இருக்கும். இந்த உப்பு சப்பு இல்லாத கஞ்சி குடிச்சு குடிச்சு நாக்கே செத்து போச்சு. இவளை பழி வாங்கணும்னு சொல்லி நான் இந்த வேலையை பார்த்தேன். கடைசியில் எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்புன்னு இப்போ தானே தெரியுது.
ஏம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க? அவங்க அதெல்லாம் குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு.
ஐயோ ராட்சசி. அம் அம் ஐயோ, இந்த கஞ்சை குடிக்கிறது ஒன்று, குடிக்காம இருக்கிறது ஒன்று, ஒரு ருசியும் இல்லை. இப்படி பார்க்க வச்சுக்கிட்டு திங்கிறாளே, பேதியில போவா.
காலையில எந்திரிச்சு இதை பார்க்கறது எவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ம், டிவி பாக்குறீங்களா மேடம்? அதுவும் ஷின்சான் பாக்குறீங்களா? இப்ப இரு, உன்னை எப்படி கடுப்பேத்துறேன்னு பாரு.
சிஞ்சன் எப்படி மாறுச்சு? எரும மாடு நீதானா? ரிமோட்டை குடுறா.
என்ன உனக்கு மட்டும் தான் இந்த டிவி சொந்தம்னு எழுதி வச்சிருக்கா? நாங்களும் டிவி பாப்போம்.
உனக்கு வேணும்னா நீ உன் போன்ல போய் பாரு, நீ முதல்ல மாத்து. நான் தானே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏய் காவியா, ஏ லூசு, அதை விட இத பாருடி, சும்மா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
உனக்கு வேணும்னா நீ போய் பாரு, நான் பார்க்க முடியாது. முதல்ல மாத்து.
இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு. அங்க பாரு, அந்த சிங்கம் பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, என்ன அடி. அந்த மாதிரி ஒரு நாள் உன்னை காட்டுக்குள்ள விடணும், அந்த சிங்கம் போட்டு அடிக்கணும், அதை லைவா நான் டெலிகாஸ்ட் பண்ணணும். எப்படி இருக்கும்?
அம்மா
கத்திக்கிட்டு இருங்க, அப்ப வந்து சாத்த போறேன் பாரு.
பாருடா, ஒழுங்கு ரிமோட்டு கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நானும் வீட்டுல இன்னைக்குதான் இருக்கேன். டிவி பார்க்கும்போது என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, ஒழுங்கா ஓடிரு.
இன்ன வரைக்கும் டிவி ஆஃப்ல தானே இருந்துச்சு, நான் வந்து போட்டோன்னே தான் நீ வருவியா? நீ முதல்ல வந்து இருக்க வேண்டியதானே.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தோணும் போதுதான் நான் வருவேன். உனக்கு வேணும்னா நீ வெளியே போ.
ரிமோட்டை குடுறா, ரிமோட்டை குடு.
என் கையில இருந்து வாங்க முடிஞ்சா வாங்கிக்கோ.
அம்மா இங்க பாரு மாமி, வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரிமோட்டை குடு, எரும மாடு தடி மாடு.
முடியாது, என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
இரு இரு, அப்பா வரணும், உன்னை போட்டு கொடுத்து உத வாங்க வைக்கிறேன். அம்மா இங்க பாருமா.
தோசை திருப்பி எடுத்துட்டு வந்தாதான் வேலைக்கு ஆகும் போல இருக்குதே.
அம்மா இவன் தாம்மா, நான் பாட்டுக்கு தான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், வேணும்னே வந்து டிவியை மாத்திக்கிட்டு இருக்காமா.
அம்மா நான் ஒண்ணும் பண்ணலம்மா.
இங்க பாரு, ரெண்டு பத்தி உரிக்க போறேன். ஊர்ல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு, உங்களை மாதிரியா கட்டிக்கிட்டு கிடக்குதுங்க. எப்ப பாரு சண்டை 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 தான். உங்க அப்பா இருக்கும்போது ஆளே இல்லாத மாதிரி மூச்சே விடாம இருப்பீங்க ரெண்டு பேரும். உங்க அப்பன் தலை மறைஞ்ச உடனே ஆரம்பிச்சிருவீங்க.
எப்ப பார்த்தா நீ என்னையவே திட்டுமா, அவனை மட்டும் திட்டவே மாட்டேன்.
கத்தாத, பொம்பளை பிள்ளைக்கு என்ன சத்தம்? என்ன சத்தம்? அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
அவனை மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவாமா. போ, நான் அப்பா வந்து இனிமே சொல்றேன்.
சப்பா சாமி, மழை பெஞ்சு கொஞ்ச கணக்கா இருக்கு. ஏண்டா அவன் தான் டிவி பாக்குறானே, நீ எதுக்குடா மாத்திட்டு இருக்க?
இல்லம்மா, நானே எப்பயாவது ஒரு நாள் தானே வீட்டுல இருக்கேன். அவ தானே டெய்லி டிவி பாக்குறா.
ஏய் ஏய் ஊர்ல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க பிறக்குதுங்க, எனக்குன்னு வந்து பிறந்திருக்குங்க பாரு ரெண்டும் ரெண்டு ரகம்.
காவியா காவியா டிவி பாக்குறியா?
வாய மூட்டு போடா.
சரி, மேடம் பாக்கலன்னா என்ன, நம்ம பாப்போம். அப்பா வெளியே போயிட்டு வர முடியலப்பா. என்ன வெயில், வெயிலை விட அதிகமா விலைவாசி. ஒன்னும் வாங்கி சாப்பிட முடியாது போல இருக்கே இனி வருங்காலத்துல எல்லாம். தண்ணியும் லிட்டருக்கு அம்புட்டு விலை விக்கிறாங்க. தண்ணியும் வாங்கி குடிக்க முடியாது, காய்கறியும் வாங்கி திங்க முடியாது. இனி எல்லாம் ஈர துணிய வயிற்றுல கட்டிக்கிட்டு படுத்து தூங்க வேண்டிதான். சம்பளத்தை மட்டும் ஏத்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா விலைவாசி மட்டும் தாறுமாறா ஏறுது.
என்ன வாத்தியாரே காலங்கத்திலே புலம்பிக்கிட்டு கிடக்குறீங்க?
என்னங்க பண்றது, காய்கறி வாங்கலான்னு போனா ஊருப்பட்ட விலை. ஐநூறு ரூபா கொண்டு போய் அந்த காலத்துல எல்லாம் ரெண்டு பை கை நிறைய வாங்கிட்டு வருவேன். இந்த காலத்துல ஒரு பை வாங்க முடியல, அம்புட்டு விலை.
ஆமாங்க, அந்த காலத்துல எல்லாம் நூறு ரூபா இருந்தா ஒரு வாரத்தை ஓட்டிடலாம். இன்னைக்கு நூறு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு நாளையே ஓட்ட முடிய மாட்டேங்குது. இதுலயும் என் ஸ்டூடியோ பொழப்பெல்லாம் கிழிஞ்ச நாறு மாதிரி தொங்கிட்டு கிடக்குது. அதெல்லாம் என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. வாடகை தான் ஏறிக்கிட்டே போகுதே தவிர வருமானம் வர மாட்டேங்குது.
ஆமாங்க, நம்ம பொழப்பெல்லாம் வரவு எட்டனா செலவு பத்தனான்ற கணக்காதான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, ஏதோ வீடு பார்த்துருக்கேன்னு சொன்னீங்களாமா, என்ன எப்ப வீடு காலி பண்றீங்க?
பையனை நேத்து போய் சாவி வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வீடு நான் மட்டும் தான் பார்த்திருக்கேன், வீட்டுல யாரும் பார்க்கல. அவன் போயிட்டு வாங்கிட்டு வருவான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு எங்கிட்டோ போய் விழுந்து எந்திரிச்சு வந்தான். அப்புறம் என்னத்த பண்றது, நானே போய் எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்தா தான் உண்டு.
ஓ சரி சரி.
என்ன சித்திரை பிறக்க போகுது, அதுக்கு முன்னாடி வீடு பால் காய்ச்சிடலான் இருக்கோம். என்னன்னு பார்த்து தான் பண்ணணுங்க.
சரிங்க சரிங்க.
சரி, இந்தா காய்கறி எல்லாம் வாங்கிட்டேன். வீட்டுல போய் சமைக்கிறது கொடுக்கணும். இல்லைன்னா அப்புறம் ஆடு ஆடு நாடிடுவா. நீங்க போனீங்கன்னா வரசா வரமாட்டீங்க, அங்கங்க நின்று எல்லாத்தையும் பேசி பேசி வரத்துக்குள்ள விடிஞ்சிரும்னு.
சரி வாத்தியாரே, எங்களை மாதிரி போட்டாக்காரவங்களுக்கு இதே நிலைமைத்தான். வாத்தியாரா இருந்தா உங்களுக்கும் இதே நிலைமை தான் போல இருக்கே. பொண்டாட்டிக்கிட்ட ஏசம் பேச்சு வாங்குறதுல நம்மளால மிஞ்ச முடியாது போலயே.
என்னங்க பண்றது, ஆம்பளையா பிறந்தாலும் பொண்டாட்டிங்கள்ட்ட பேச்சு வாங்கலைன்னா எப்படி?
சரிங்க சரிங்க, வாரேன் வாத்தியாரே.
சரிங்க.
என்ன நேத்து விழுந்து எந்திரிச்சு வந்தேன்னு மட்டும்தான் சொன்னா, வண்டிக்கு எதுவும் ஆகலைன்னா இங்க ஒரு கண்ணாடி உடச்சு வச்சிருக்கிறத பாரு. பொறுப்பு ஏதாவது ஒண்ணு இருக்குதா என்ன? விக்கிற விலைவாசிக்கு இதெல்லாம் உடச்சு வச்சா எப்படிதான் பண்றதுன்னே தெரியலையே. ஏண்டா நேத்து அது விழுந்து வாரிட்டு வந்தேன்னு பார்த்தா அந்த லைட் எல்லாம் உடச்சு வச்சிருக்க வண்டியில.
என்னாச்சு? வந்தது வராததுமே ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா, நான் கத்துறது மட்டும் தானே உனக்கு தெரியும். நேத்து போய் சாவியை வாங்கிட்டு வாடானா போய் எங்கிட்டாவது விழுந்து எந்திரிச்சு வர வேண்டியது. அது மட்டும் இல்லாம அந்த இதை முன்னாடி உடச்சு வச்சிருக்கான். விக்கிற விலைவாசிக்கு ஒன்னாவது வாங்க முடியுதா? இப்பதான் கையில கிடக்கிற காசெல்லாம் போட்டு சொந்த வீடே வாங்கியிருக்கேன் என்னுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசுல. இதுக்கப்புறமா அதை இதுன்னு உடச்சு வச்சா இதுக்கே நான் வாழ்நாள் முழுக்க உழைக்கணுமா?
இப்ப என்ன லைட்டு தானே உடஞ்சிருச்சு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி நேத்து விழுந்து கை கால் இது உடஞ்சி காசு செலவு பண்ற மாதிரி தான் என்ன பண்றது? வண்டிக்கு தானே ஒரு லைட் உடஞ்சுது, போனா போயிட்டு போகுது, வாங்கிக்கிறது.
அப்பா அம்மா இவனுக்கு எதப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க? அவன் மட்டும் எல்லாம் பண்ணுவான். ஆனா அம்மா அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு மட்டும் யாருமே இந்த வீட்ல சப்போர்ட் பண்றது இல்ல.
ஏய்
எதுக்குமா இப்ப அழுதுட்டு இருக்க?
எப்ப நான் மட்டும் சின்சன் பார்த்துட்டு இருந்தேன், வேணும்னே டிவியை மாத்திட்டு இருக்காப்பா. அது இல்லாம இந்த அம்மா அவனுக்கு எதமா எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
ஒன்னும் சரியில்லை கதிரு, ஒழுங்கா இரு சொல்லிட்டேன்.
ஐயே, காலேஜ்ல பிள்ளைங்க கிட்ட நடந்துக்கிற மாதிரி தான் வீட்ல பிள்ளைங்க கிட்டயும் நடந்துக்குவீங்களா? அப்பாடி அப்பா, உங்களை மாத்தவே முடியாது போல இருக்கு. காய் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டுல ஒருத்தராவது ஊதாரி இல்லாம எல்லாரும் பொறுப்போட இருந்தாதான் வீட்டுக்குன்னு வாங்கியிருக்க கடனை அடைக்க முடியும். ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் புது வீடு வாங்கறதுக்காக வாங்கியிருக்கோம். இப்படி ஒவ்வொன்றையும் போட்டு உடச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. நான் ஒத்தால கஷ்டப்பட முடியாது.
சரி சரி, அவன்லாம் பொறுப்பா தான் இருக்கான். வேலை வெட்டிக்கு போகாமையா இருக்கான். ஊர்ல உள்ள பயலுகெல்லாம் பாருங்க, குடிச்சு போட்டு ஊதாரி கணக்கா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பையன் என்ன நீங்க அப்படியே வளர்த்து வச்சிருக்கீங்க? அதெல்லாம் பாத்துக்கலாம், சும்மா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, குடுங்க.
இதுல இருந்து ஜாமான் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வைங்க. அப்பதான் ஞாயிற்றுக்கிழமை போய் பால் காய்ச்ச முடியும். இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நானே கடந்துகிட்டு எல்லாம் மாரடிக்க முடியாது.
அப்பாடி அப்பா, கத்திருவீங்க, குடுங்க.
சும்மா வீட்டுல கத்திக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காம போய் கண்ணை தொடச்சிட்டு ஆகுற வேலையை போய் பாருங்க.
என்னை யாருக்குமே இந்த வீட்ல உள்ளவங்களுக்கு பிடிக்கல. எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தவங்களையெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அப்பா.